ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் வேக வச்சு தான் முட்டைக்கோஸ் பொரியல் செய்ய போகிறோம். அரை கிலோ முட்டைக்கோஸை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு 2 விசில் வச்சு விசில் அடங்கினோன்னே தண்ணியை வடிச்சிருங்க. இப்போ ஒரு பேனில் 1.5 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச முட்டைக்கோஸை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு ஏற்கனவே நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதனால் உப்பு போட தேவையில்ல. ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டு லாஸ்ட்டாக இறக்கி வச்சுருங்க. ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிரும். வேக வைக்கும்போது குக்கரில் லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த முட்டைக்கோஸ் பொரியலை நீங்கள் வடித்த சாதத்தோடு அப்படியே கூட வச்சு சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வடித்த சாதம், கத்திரிக்காய் மாங்காய் குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல் வச்சு சாப்பிட்டேன். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.